மகாபெரியவாச்சரணம். தமிழர்களின் பழக்க வழக்கங்கள்ல கைகூப்பி வணக்கம் சொல்வது அப்படிங்கிறது ரொம்ப அழகான பழக்க வழக்கங்க. இப்போ அது காணா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இன்னும் நிறைய பேர் கைகளை கூப்பி வணக்கம் செலுத்தக்கூடிய முறை இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கு. நம்ம நிறைய நாகரிகம் ஆக ஆக இந்த பழக்க வழக்கங்களை எல்லாம் மறந்தே போயிட்டோங்க. இப்படி யாராச்சும் செஞ்சா உடனே நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அவங்களுக்கு நாகரிகமே தெரியல அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது செய்யறதுனால என்ன நடக்குது அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சா நம்ம கண்டிப்பாக அதை விடாமல் ஃபாலோ பண்ணுவாங்க. என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, யாராக இருந்தாலும் ரெண்டு கைகளையும் கூப்பி வணக்கம் சொல்றது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ என்னங்க நடக்குது? நம்ம கைகளில் இருக்கக்கூடிய அந்த பத்து விரல்கள் ஒன்றாக சேர்கின்றன. அப்போ இது என்ன பண்ணும் அப்படின்னா, இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய காது, கண், மூளைகளின் உணர்ச்சி புள்ளிகளை வந்து தூண்டுகின்றதாம். அதனால என்ன ஆகும் அப்படின்னா, அதனால தான் நாம ஒருத்தரை வந்து பார்க்கும்போது கைகூப்பி வரவேற்கிறது அவர்களை வந்து அதிகமாக நினைவில் வைத்து கொள்ள உதவுது அப்படின்னு சொல்றாங்க. பாத்தீங்களா? அந்த நினைவு பழக்கம், அந்த நினைவாற்றல் அதிகரிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு தடவை நம்ம டெஸ்ட் பண்ணி தான் பார்க்கலாம் இல்லையா? யாரையாச்சும் பார்க்கும் பொழுது, புதுசா யாரையாச்சும் பார்த்தா கூட நம்ம கை கூப்பி வணக்கம் சொல்லிட்டா அடுத்த தடவை நம்ம பார்க்குறப்ப உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம் இல்லையா? ஏன் அப்படின்னா நம்மளுக்கு தான் நல்ல ஞாபகம் இருக்குமே. இப்போ நம்மளுக்கு அந்த பழக்கம் இருப்பதால எளிதாக அவர்களை ஞாபகத்தில் வைத்து கொள்ள முடியும். ஆக சின்ன சின்ன பழக்கங்கள் மூலமாக நம்முடைய நினைவாற்றலை அதிகரிக்கக்கூடிய செயல்களை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நாம அது தெரியாம இதெல்லாம் மூட பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் ரொம்ப பழமையான பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் வந்து நாகரிகமே கிடையாது, எதுக்கு இப்படி ரெண்டு கையை கூப்பி நம்ம செய்யணும், சும்மா அப்படி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாய் அப்படின்னு கையாட்டினா பத்தாதா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஆனா இதுக்குள்ள ஒளிந்திருக்கக்கூடிய ரகசியம் இதுதான். இனியாச்சும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, எல்லாரையும் பார்த்தோம் அப்படின்னா அழகா ரெண்டு கைகளையும் கூப்பி வணக்கம் அப்படின்னு சொல்லி பழகலாம். மகாபெரியவாச்சரணம்.